Pudukkottai மாவட்டம் மாத்தூர் அருகே உள்ள மிக பழமை வாய்ந்த பீடாம்பட்டி ஸ்ரீ சஞ்சீவிராயர் திருக்கோயில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு விமர்சையாக நடைபெற்ற தேரோட்டம். இவ்விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்த RR enterprises குழுமத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் அருகே உள்ள பீடாம்பட்டி ஸ்ரீ சஞ்சீவிராயர் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாகவும் பழமை வாய்ந்த ஆலயமாகவும் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் இன்று பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு வைகாசி தேரோட்டம் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்தும் அனுமன் கோஷமிட்டும் தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் மாத்தூர் RR enterprises குடும்பத்தினர்கள் சார்பில் ஏராளமான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.